கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்திற்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினாறு.
வாசிக்க கேட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய இந்த வசனத்திலே மூன்று வேறுபட்ட நிலைகளை நாம் காணக்கூடும். ஒன்று நற்கிரியைகள், இரண்டாவதாக பிரகாசிக்கும் வெளிச்சம், மூன்றாவதாக பிதாவை மகிமைப்படுத்துதல். கிரியைகளை செய்யும் மக்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே கூறப்பட்டுள்ளது. எதற்காக நற்கிரியைகளை நாம் நடப்பிக்க வேண்டும்? சுய லாபத்திற்காகவா, அல்லது பேர் புகழுக்காகவா, அல்லது யாரையாவது பெற்றோராக இருக்கலாம் அல்லது உறவினர்களாக இருக்கலாம், அவர்களை நினைவுகூரும் வண்ணமாக நற்கிரியைகளை நடப்பிக்கும் மக்களாகவா, அல்லது ஏதாவது புண்ணியத்தை சம்பாதித்து கொள்ளலாம் என்ற எண்ணத்திலே நற்கிரியை புரியும் மக்களாக, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நிலையிலே நற்கிரியைகளை புரியும் மக்களாக காணப்படுவோமானால் அது நற்கிரியைகளே அல்லவென்று வேதம் கூறுகிறது. என்பது எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் ஆண்டவரால் கடவுளால் நிரப்பிக்கப்பட்ட வாழ்விலே நாம் மற்றவர்களுக்காக செய்யும் கிரியையாகும். வேதாகமத்திலே இருவேறு இடங்களிலே இந்த நற்கிரியைகளை குறித்து கூறப்பட்டுள்ளது. ஒன்று, பெத்தானியா ஊரிலே சீமோன் என்பவன் வீட்டிலே ஒரு ஸ்திரீ முன்னூறு பணத்திற்கும் முன்னூறு வேலை நாட்களுக்கும் அதிகமான மதிப்புடைய வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து ஆண்டவர் தலையின் மேல் ஊற்றினாள். சீஷர்கள் இந்த வீண் செலவு எதற்கு என்று கூறினார்கள். மற்றொரு சம்பவம், யோப்பா பட்டணத்திலே தொற்காள் என்னும் பெண்மணி மரித்து உயிரோடு எழுப்பப்பட்ட பொழுது அவளை குறித்து அவள் அதிகமாய் நற்கிரியைகளையும் தான தர்மங்களையும் செய்து கொண்டு வந்தாள் என்று கூறப்பட்டுள்ளது. சரி, நாம் நற்கிரியைகளை எப்பொழுது செய்யக்கூடும்? எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் எவ்விதமாக கூறி, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். மனித யோசனையின்படியோ அவனது திட்டங்களின்படியோ அல்லவே அல்ல, தேவனுடைய திட்டப்படி இது நடக்கும் ஒரு செயல்பாடாகும். ஏனென்றால் நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வரும்பொழுது அவருக்குள்ளாக நாம் சிருஷ்டிக்கப்படுகிறோம், புது மனிதனாக சிருஷ்டிக்கப்படுகிறோம். அந்த புது மனிதன் மாத்திரமே இத்தகைய நற்கிரியைகளை நடப்பிக்கக்கூடும். அந்த விதமான நற்கிரியைகளை நாம் நடப்பிக்கும் பொழுது மாத்திரமே அது ஆண்டவருக்கு நாம் சாட்சியாக ஒளி கொடுக்கும் மக்களாக இந்த உலகத்திலே நம்மை வெளிப்படுத்தக்கூடும். ஏனென்றால் தேவன் ஒளியாய் இருக்கிறார் என்று ஒன்று யோவான் ஒன்று ஐந்தில் கூறப்பட்டுள்ளது. மாத்திரமல்ல, நானே உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறேன், ஒளியாயிருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே கூறுகிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்திலே வரும்பொழுது மாத்திரமே நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய அனுதின செயல்பாடுகள், நம்முடைய கிரியைகள் வெளிச்சமாய் பிரகாசிக்கிறது. அவ்விதமாக பிரகாசிக்கும் பொழுது மாத்திரமே நாம் தேவனை மகிமைப்படுத்தக்கூடும். நம்மை காணும் மக்கள் தேவனை மகிமைப்படுத்தக்கூடும். நம்மை மகிமைப்படுத்த அல்ல, தேவனை மகிமைப்படுத்தக்கூடும். ஆம், பாராட்டு விழாவோ அல்லது விருது அளிக்கும் விழாவோ அல்லது கல்வெட்டுகளோ அல்லது பேர் பலகைகளோ நன்றி கூறும் தீர்மானங்களோ அல்லவே அல்ல. எல்லாம் இந்த உலகத்தோடு கடந்து போகும். இந்த உலகத்தோடு கடந்து போகாத நித்திய நற்செயல்களுக்கு நேராக நாம் வாழ வேண்டுமானால், செயல்பட வேண்டுமானால், தேவனை மகிமைப்படுத்தத்தக்கதாக நம் கிரியைகள் இந்த உலகத்திலே செயல்படுத்தப்பட வேண்டும். அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே கூறுகிறார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே, நம்முடைய அனுதின செயல்பாடுகள் மத்தியிலே இவ்விதமான நற்கிரியைகளை செய்ய மக்களாக நாம் காணப்படுகிறோமா என்று ஆராய்ந்து பார்க்க அன்போடு அழைக்கப்படுகிறோம். அவ்விதமாக செய்வோமானால் நாமே பிரகாசிக்கும் வெளிச்சமாக இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முள் இருப்பதனால் அவருடைய வெளிச்சத்தை வெளிப்படுத்த மக்களாக வாழ மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் மக்கள் நம்மை அல்ல தேவனை தாமே மகிமைப்படுத்த அவர் அருள் செய்கிறார். அத்தகைய ஆசீர்வாதமான மேன்மையான வாழ்வை வாழவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். God bless you.